மரணச்சடங்கையும் தடுத்து நிறுத்தியதற்காக. இதை நான் சொல்வது நிகழ்வை சொல்வதற்காக அல்ல. அதே போல ஒரு போராட்டத்தை 2024ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு என்னாலோ ஃபாதராலோ இங்கிருக்கிற அத்தனை ஆயர்களும் சேர்ந்தாலோ நடத்த முடியுமா என்றால் முடியாது. ஏன்? காலகட்டம்னு சும்மா சொல்லாதீங்க, அரசியல்லாம் கிடையாது, ஒற்றுமை இல்லாத இல்லை. மனிதர்கள் தனி மனிதர்கள் ஆகி இருக்கிறார்கள் அல்லது குடும்பமாகி இருக்கிறார்கள். சுயநலம் அதிகமாகி இருக்கிறது. தங்கள் பிரச்சனைக்கு அப்பால் வேறு எந்த பிரச்சனையையும் எடுத்துக்கொள்கிற மனநிலையில் இன்று மக்கள் இல்லை. உண்மையா இல்லையா? உண்மைன்னு சொல்றோம், கை தூக்குங்க. அதுதான், இதுதான் இன்று நாம் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அன்று அப்படி அல்ல. 92, 93, 4 அந்த காலகட்டத்தில் நான் பார்த்த இந்த மாவட்டம் அப்படி அல்ல. ஒரு பொது பிரச்சனை என்றால் அத்தனை பேரும் என்ன என்று பார்ப்போமே என்று களத்தில் இறங்கி நிற்பார்கள். அந்த திக்கணங்கோட்டை மட்டும் சொல்றேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை பூசையை தடை விதித்த போது நாங்க ஒரு போராட்டம் அறிவித்தோம். அரசாங்கம் 144 தடை உத்தரவு பிறப்பித்தது. இந்த வரலாற்றில், இந்திய நாட்டின் வரலாற்றில் கிறிஸ்தவர்கள் என்றைக்காவது 144 தடை உத்தரவை மீறி இருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. நாங்க மீறணும்னு முடிவு பண்ணோம், மீறணும்னு முடிவு பண்ணோம். நான் எதிர்பார்த்தது ஒரு 400 பேர் வருவார்கள் என்று, காவல்துறை எதிர்பார்த்ததும் ஒரு 400 பேர் வருவார்கள். எனவே அவர்கள் ஒரு 10 பேருந்துகளை கொண்டு நிறுத்தியிருந்தார்கள் திக்கணங்கோட்டில். அன்பிற்குரிய சகோதர சகோதரியர்களே, சொன்னால் நம்ப மாட்டீர்கள், 1.5 லட்சம் பேர் வந்தார்கள். அதாவது இந்த பக்கத்துல இருந்து முளமூடு ரோடை பிளாக் பண்ணியிருந்தாங்க, அந்த பக்கம் குளச்சலை பிளாக் பண்ணாங்க, அந்த பக்கம் கருங்கலை பிளாக் பண்ணாங்க, இந்த பக்கம் திங்கள் சந்தையை பிளாக் பண்ண பிறகும் கூட குளங்களில் இறங்கி நீந்தி வழி கண்டுபிடித்து 1.5 லட்சம் மக்கள் அன்று ஒன்று சேர்ந்தார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. ஒரு பொது பிரச்சனைக்காக ஒன்று சேர்கின்ற ஒரு மனநிலை இருந்தது. இன்று அது இருக்கிறதா என்றால் இல்லை. எனவேதான் ஃபாதர் பொன்னையா போன்றவர்களுக்கும் இந்திய ஜனநாயக கிறிஸ்தவ ஐக்கிய பேரவைக்கும் மீண்டும் ஒரு முறை பெரிய கரவொலியை கொடுக்க வேண்டும். காரணம், அந்த நம்பிக்கை கண்ணிகள் இழக்கப்பட்டு விடாதபடி, இந்த முயற்சிகள் எல்லாம் நம்பிக்கை கண்ணிகள் இழக்கப்பட்டு விடாதபடி தொடர்ந்து யாரேனும் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த வகையில் இப்போ நம்ம கிறிஸ்தவத்துக்கு வரோம். எதுக்காக கிறிஸ்தவர்கள் ஐக்கியமா இருக்கணும்? எதற்காக இருக்க வேண்டும்? வெறும் ஒரு கோயிலை காப்பாற்றுவதற்காக நான் அன்று ஜெகத் கஸ்பார் முன்னின்ற அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கவில்லை. மீண்டும் சொல்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கோயில், அந்த கோயிலை காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காக நான் முன் நிற்கவில்லை. மாறாக அப்படி ஒரு பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு வந்திருந்தாலும், இந்து சகோதரர்களுக்கு வந்திருந்தாலும், ஏன் இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு வந்திருந்தாலும் அதே உணர்வோடு தான் முன்னின்றிருப்பேன். எனக்கு அந்த பிரச்சனை என்பது 148 குடும்பங்கள் அந்த மணலிக்குழி விளையில் 148 குடும்பங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து இறைவனை வழிபடுவதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா இந்த நாட்டில் என்கின்ற அந்த அடிப்படை கேள்வியை கேட்டுத்தான் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அப்போ எதற்காக ஒன்றை நாம் செய்கிறோம்? இன்று கிறிஸ்தவ ஐக்கியம் என்று பேசுகிற போது எதற்காக நாம் செய்கிறோம் என்றால் அதற்கான விடையை இயேசுவிடமிருந்தும் இயேசுவின் கால சூழலிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் புரியும்படி சொல்வதானால், இன்று சமூக ஊடகங்களில் மிஷனரிஸை பற்றி மிஷனரிஸ் என்று எழுதுகிறார்கள். அவ்வளவு வன்மம் வெளிப்படுகிறது. அருட்தந்தையர்களை பாவாடைகள் அப்படி என்று ஒரு வன்மம் கலந்து எழுதுகிறார்கள். 250 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில் வந்து நின்றாரே அருட்தந்தை விக்டர், அவர் என்ன மதம் மாற்றுவதற்காக வந்தார்? யாராவது சொல்லுங்களேன், எதுக்காக வந்தார்? இறைப்பணின்னா என்னது? சமூக பணின்னா என்னது? விடுதலை சம்பந்தப்பட்டது. இது வந்து இந்த நம்ம ஹிஸ்டரியில் அந்த காலத்துல எழுதுவோம் தெரியுமா, அந்த ஒரு அசோகர் காலத்து சாதனைகளை விளக்க அசோகர் மரங்கள் நட்டார், சாலைகளின் இடதுபுறத்திலும் மரங்கள் நட்டார், வலதுபுறத்திலும் மரங்கள் நட்டார், அசோகர் பூ பூக்கும் மரங்கள் நட்டார், பழங்கள் நட்டார், அதை காகங்கள் தின்றன, இதெல்லாம் தின்றன. கடைசியில் ஒரு ஆச்சரியக்குறி, மரமா நட்டார் அவர் அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறி வர வச்சு முடிப்போம். அப்படியல்ல. அடிப்படையில் கிறிஸ்தவம் என்பது ஏன் இன்றும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை? சனாதனத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், இந்த பூமியிலேயே எல்லோருக்கும் இறைவன் ஒருவன், அத்தனை பேரும் இறைவனுடைய பிள்ளைகள், அந்த அத்தனை பிள்ளைகளையும் அன்பு செய்கிறவராக இறைவன் இருக்கிறார் என்று சொன்ன முதல் வேதம் கிறிஸ்தவம் என்பதை நீங்கள் மீண்டும் கரவொலி எழுப்பி நமது வேதத்திற்காக நீங்கள் பதிவு, அதுதான் அடிப்படை. ஏன் இன்னைக்கும் கிறிஸ்தவத்தை பிடிக்கலன்னா இந்த அடிப்படை தான். மிஷினரிகள்லாம் வந்து ஏதோ அவர்கள் ஏழைகள் பின்புலத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல. பெரும்பாலான மறைப்பணியாளர்கள் பிரபுத்துவ குடும்ப பின்புலத்திலிருந்து வருகிறவர்கள். இத்துணை தூரம் அவர்கள் வந்தார்கள் என்றால், கடல்கள் கடந்து மலைகள் கடந்து இத்தனை இடர்களோடு வந்தார்கள் என்றால், அடிப்படையில் இறைவன் ஒருவன், அந்த இறைவன் அன்பானவராக இருக்கிறார், அத்தனை பேரும் இறைவனுடைய பிள்ளைகள், அந்த அன்பு எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்கின்ற வேட்கையோடு அவர்கள் வந்தார்கள். ஒன்று.